அனுமன் சீதையை தேடி இலங்கை நோக்கி பறப்பதில்தான் தொடங்குகிறது சுந்தரகாண்டம். ஆனால் அதற்கு முன்பாக அனுமன் ராமனையும் லக்ஷ்மணனையும் தரிசனம் செய்யும் கட்டத்தில் இருந்தே தொடங்கிவிடுகிறது என்பதுதான் உண்மை. ராம லக்ஷ்மணர்களை முதன் முதலாக அனுமன் கண்டது என்பது ரிஷமுக பர்வதத்தில்தான். அப்பொழுது அனுமன் ஒரு அமைச்சன், கிஷ்கிந்தையின் அரசனான சுக்ரீவனுக்கு அமைச்சன். சுக்ரீவனோ வாலிக்கு பயந்து கொண்டு ரிஷமுக பர்வதத்தில் ஒரு குகையில் ஒளிந்து கொண்டிருக்கிறான். சுக்ரீவனின் மனைவி ரூமியோ வாலியால் தூக்கிச் செல்லப்பட்டு விட்டாள். வாலி தனது தம்பியின் மனைவியை கவர்ந்து சென்றது கூட பெரிதில்லை. தன் வலிமையால் சுக்ரீவனையும் அவன் சகாக்களையும் பாடாய் படுத்தி வைத்திருந்தான். காரணம், வாலிக்கு என உள்ள விசேஷ சக்திதான். எதிரி எப்பேற்பட்டவராக இருந்தாலும் சரி, வாலியை பார்த்த மாத்திரத்தில் எதிரியின் பலத்தில் சரிபாதி வாலியிடம் போய்ச் சேர்ந்துவிடும். அப்படி ஒரு வரத்தை வாலிக்கு இந்திரன் வழங்கியிருக்கிறான். ஏற்கனவே வலியவன் வாலி, அவனுக்கு எப்படி ஒரு வரம் வேறு? எனவே விவேகமுள்ள ஒருவரும் வாலியின் எதிரே சென்று நிற்கவே அஞ்சி கிடந்தனர். இதுதான் அன்றைய நிலைப்பாடு. சுக்ரீவனின் அமைச்சனாக விளங்கிய அனுமனுக்கு இயல்பிலேயே பணிவும் விவேகமும் அதிகம். பால அனுமனாக விளங்கிய நாளில் விஷமத்தனங்கள் செய்ததுண்டுதான். அந்த விஷமத்தனங்களே அனுமனுக்கு பணிவுக்கும் விவேகத்துக்கும் பாதை போட்டுக் கொடுத்தது என்பதுதான் அதிலுள்ள முக்கியமான விஷயம். அது எப்படி என்பதை ஜாம்பவான் எனும் பாத்திரத்தின் வாயிலாக கேட்கும்போதுதான் நமக்கு அனுமனின் சிறப்பு புரிய வரும். இப்போதைக்கு விவேகியான அனுமன் வாலியின் வரசக்தியை உணர்ந்திருந்ததாலும் சுக்ரீவனின் சகோதரன் என்பதாலும் அவனையும் ஒரு மதிப்புக்குரிய இடத்திலே வைத்து பார்த்ததாலும் அவனோடு மோதுவது பற்றியோ அவனை அடக்கியாளும் வழிமுறை பற்றியோ துளியும் கூட சிந்திக்கவில்லை என்றுதான் கூற வேண்டும். அனைத்துக்கும் மேலாக பால அனுமனாக விளங்கிய நாளில் மலைவனம் ஒன்றில் மரங்களை பெயர்த்தும் பாறைகளை உருட்டியும் பாயும் அருவி நீரை தடுத்து வேகமாக பாயச் செய்தும் பல சேட்டைகளை செய்ய போய் அதனால் பாதிக்கப்பட்ட வனத்தவசிகளில் ஒருவர் உனக்கு உன் சக்தி இன்னதென்று பிறர் கூறினாலன்றி உனக்கு தெரியாமலேயே போகும் என்று சபித்து விட்டமையால் சுக்ரீவனின் அமைச்சனான அனுமனுக்கு நிகரற்ற தனது பலம் எத்தகையதென்று தெரிந்திருக்கவில்லை. அதனாலும் கூட அனுமன் வாலியோடு மோதுவது பற்றி சிந்திக்கவில்லை. அதே சமயம் வாலியை அழித்தோ அல்லது திருத்தியோ தனது அரசனான சுக்ரீவனை பெரிதும் மகிழ்விக்க வேண்டும் என்பதெல்லாம் அனுமனுக்கு விருப்பமாகவே இருந்தது. விருப்பம்தான் இருந்ததே அன்றி வழிமுறை தெரியவில்லை. சுக்ரீவனிடம் ஒரு பெரிய வானர சேனையே இருந்தது. அவர்களில் ஒருவருக்கும் சுக்ரீவனின் துன்பம் நீக்கும் வழிமுறை தெரியவில்லை. இடையிடையே சுக்ரீவனின் படை வீரர்களில் பலரை வாலி கைது செய்து அடித்து நொறுக்கி ஒரு வாழைப்பழ தோலை போல வீசி எறியும் அநியாயங்களும் நடக்கத்தான் செய்தன. சுக்ரீவனை கொல்லவும் துடித்தான்.
இதனாலேயே என்னவோ ரிஷமுக பர்வதத்தில் ஒரு குகைக்குள் போய் தன்னை பதுக்கிக் கொண்டான் சுக்ரீவன். நாட்டு நடப்பை கண்காணித்து வழி நடத்துவது அனுமனின் கடமை என்றாகிவிட்டது. அப்பொழுதுதான் சீதையை தேடி வரும் ராம லக்ஷ்மணர்களின் முக தரிசனம் அனுமனுக்கு ரிஷ்யமுக பர்வதத்திலேயே கிட்டுகிறது. மௌரி தரித்த ராமனும் லக்ஷ்மணனும் தோளில் அம்பரா தூளி சகிதம் கையில் வில்லுடனும் கண்ணில் தேடலுடனும் வந்த வண்ணம் இருக்க, அவர்கள் இருவரையும் தூரத்தில் இருந்தே கண்ணுற்ற வேறு சில வானர மனிதர்கள் ராம லக்ஷ்மணர்களை தவறாக புரிந்து கொள்கின்றனர். யாரோ இரு மானிடர்கள், அநேகமாக வாலியால் அனுப்பப்பட்ட மாயாவிகளாக கூட இருக்கலாம். அவர்கள் நோக்கம் பர்வதத்தின் குகைக்குள் ஒளிந்தபடி இதயம் நடுங்க வாழ்ந்தபடி இருக்கும் சுக்ரீவனை தேடி பிடித்துக் கொள்வதுதான் என்று தங்கள் விருப்பத்துக்கு புரிந்து கொண்டு அதை சுக்ரீவன் பதுங்கியிருக்கும் குகைக்கு சென்று கூறுகின்றனர். யாராக இருந்தாலும் அப்போதைய நிலையில் அப்படி எண்ணுவதை தவிர்க்கவும் முடியாது. ஆனால் அனுமன் மட்டும் துளியும் ராமலட்சுமணர்களை தவறாக கருதவில்லை என்பதுதான் ஆச்சரியம். கருதவும் அவரால் முடியவில்லை. வாலி ஒரு மூர்க்கன், இந்திரனை தந்தையாகக் கொண்டவன். இந்திரன் எத்தனை காமக்கண்ணல் உடையவன் என்பதை அவனது வரலாற்றை பார்ப்பவர்களுக்கு தெரியும். எனவே அப்பன் புத்தி பிள்ளைக்கு என்று அது அப்படியே வாலியிடமும் தொற்றிக்கொண்டு வந்துவிட்டது. கூடவே யாரையும் நம்ப முடியாத குணம், செருக்கு என்று பல அழுக்குகளும் வாலியை தொற்றிக்கொண்டு வந்துவிட்டன. இந்த அழுக்குகளில் தலையாய ஒன்று மானிடர்களை நம்பாத தன்மை. எனவே வாலி இப்படி இரு வாலிபர்களை நம்பி இவர்களை நிச்சயமாக சுக்ரீவனை கொல்ல அனுப்பியிருக்க மாட்டான் என்பது அனுமனின் முதல் யூகம். அடுத்து ராம லக்ஷ்மணர்களின் தேஜஸ், நிலம் அதிராதபடி பூ போல நடந்து வரும் பாங்கு, அதே சமயம் நடந்து வரும் வழித்தடத்தில் காலில் முள் தைத்த நிலையில் தவித்தபடி கிடந்த அரிமாவை பார்த்து பரிதாபம் கொண்டு அதன் அருகே சென்று முள்ளை எடுத்து அதன் பிடரியை வருடிக் கொடுத்த அந்த கருணை மிகுந்த வீரம் என்று ராம லக்ஷ்மணர் இருவரிடமும் தென்பட்ட சகல குணநல வெளிப்பாடுகளையும் கவனித்துவிட்டு இவர்கள் இருவரும் சாமானிய மனிதர்களே இல்லை என்ற முடிவுக்கு வந்தான் அனுமன். அவர்கள் குறித்து மேலும் சிந்திக்கும்போது மனசுக்குள்ளேயே இனம் புரியாத ஒரு அமைதி சூழ்வதை அனுமனால் உணர முடிந்தது. சுக்ரீவன் நிலையை எண்ணிய கலக்கம், வாலியை பற்றிய கோபம், சக வானர வீரர்களுக்கு அன்றாடம் வாலியால் நேரிடும் துன்பங்கள் குறித்து விசனம் என்று அமைதியற்ற மனநிலையிலேயே இருந்து வந்த அனுமனுக்கு ராம லக்ஷ்மணர்களின் தரிசனம் ஒரு புதுவித அமைதியை அளிக்க, நிச்சயம் இவர்கள் மனிதர்கள் அல்ல, மனித உருவில் வரும் தேவர்கள், அதற்கும் மேலானவர்களாக கூட இருக்கக்கூடும் என்று எண்ணி அதன் எதிரொலியாக அனுமனின் கண்கள் கூட பணிக்கத் தொடங்கிவிடுகின்றன.
மனிதர்களின் மனதைத்தான் குரங்கோடு ஒப்பிடுவார்கள். தாவித் திரிவது எப்படி குரங்கின் இயல்போ அப்படியே மனமும் கணத்துக்கு கணம் தாவிக்கொண்டே இருப்பதால்தான். அப்படிப்பட்ட குரங்கின கலப்போடு வானர மனிதர்களாக இருப்பவர்களின் மனங்களைப் பற்றியோ கற்பனையே செய்து பார்க்க முடியாது. அப்படிப்பட்டவர்களின் மன ஓட்டத்தை யாராலாவது கணிக்க இயலுமா? மூர்க்கம், ஆத்திரம், வஞ்சனை, பழிப்பு, இல்லாவிட்டால் பாதிப்புக்கு ஏற்ப வலியோடு அஞ்சி கிடத்தல் என்றுதான் வானர இனம் இருக்கவும் முடியும். அதுதான் அதன் இயற்கை குணநலம். சுக்ரீவனும் அப்படித்தான் அஞ்சியிருந்தான். மனித இனம் ஒன்றுக்குத்தான் கண்ணீர் விட்டு அழுதிடும் தன்மை உரியது. 1000 வார்த்தைகளில் விளக்க வைக்க முடியாததை ஒரு சொட்டு கண்ணீர் உணர்த்திடும். அம்மட்டில் ஒவ்வொரு சொட்டு கண்ணீரும் லட்சம் கோடி விஷயங்களை கூறிடும் புத்தகங்களுக்கு மேலானவை. கண்ணீரில்தான் இதயம் தெரிகிறது. அந்த இதயம் பற்றியோ குணநலங்கள் குறித்தெல்லாம் வானர இனம் அறிந்திருக்க வாய்ப்பே இல்லை. இயற்கையில் அதற்கு இடமும் இல்லை. ஆயினும் இயற்கைக்கு மாறாக ராம லக்ஷ்மணர்களின் சமீபமே அனுமனை சிலிர்க்க வைப்பதோடு இவர்கள் மனித உருவில் வரும் தேவர்கள், அதற்கும் மேலானவர்கள் என்று எண்ண வைத்து மனதுக்குள் இனம் புரியாத அமைதியை உருவாக்கி அனுமனது கண் இரண்டையும் கூட பணிக்க வைக்கிறது. அதன் எதிரொலியோ என்னவோ அவர்கள் இருவர் முன் கைகளை கூப்பிக்கொண்டு குருவை எதிர்கொள்ளும் சிஷ்யன் எவ்வாறு அடக்க ஒடுக்கமாக வந்தனம் கூறி சாஷ்டாங்கமாக காலில் விழுந்து நமஸ்கரிப்பானோ அப்படி ஒரு பணிவான செயல்பாட்டை அனுமனும் புரிய நீல நயனங்கள் கொண்ட ராமனுக்கும் கன்னிமலை தோளினை உடைய லக்ஷ்மணனுக்கும் ஆச்சரியமான ஆச்சரியம். வானரமா இது சுந்தரமா என்றும் அவர்கள் சோக மனத்திடையே ஒரு கேள்வி. அனுமனை சுந்தரனாக வால்மீகி முதல் முதலில் உணர காரணமான இந்த கட்டம் அனுமன் வரையில் அவர் கீர்த்தியை விளக்க வைக்க வந்த ஒரு ஆரம்ப கட்டமும் கூட. உண்மையில் சுந்தரகாண்டம் இங்கிருந்தே தொடங்குகிறது.